Magnified healing. பெரிதாக்கப்பட்ட ஹீலிங் பயிற்சி இலவசம். ஓம் 3 முறை. குவான் யின் குவானின் சித்த யோகி. Magnified healing கற்றுக்கொள்வோர் எடுத்த பிறவி அத்தனையிலும் உள்ள கர்ம வினைகளை களையப் பெறுவீர்கள். மேலும் உயர்ந்த ஜீவனாய் சிறப்படைவீர் என்று குவானின் தேவதை உறுதி கூறுகிறாள். முதலில் எல்லாவற்றிற்கும் நன்றி சொன்ன பிறகே பயிற்சியை ஆரம்பிக்க வேண்டும். குவானின் தேவதையே, இந்த நேரம் எனக்கு கிடைத்த எல்லாவற்றிற்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். இப்பொழுது தியானம். பாய் அல்லது டவல் மேல் உட்காருங்க. இரண்டு கைகளையும் விரித்து மடிமேல் வைத்துக் கொள்ளுங்க. மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்து வாய் வழியாக சப்தத்துடன் வெளிவிடவும் 3 முறை. இப்பொழுது ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து வெளிவிடும் பொழுது ஒரு எண்ணிக்கை வீதம் 100 முதல் 1 வரை ஒவ்வொரு எண்ணிக்கையாக குறைத்துக் கொண்டு வரும்பொழுது ஆழ்நிலைக்கு செல்வதை உணருங்கள். நாக்கின் நுனி மேல் அன்னத்தை தொடுமாறு வைத்துக் கொள்ளவும். எண்ணிக்கை முடிந்தவுடன் இரண்டு கைகளையும் கண்களுக்கு மேல் வைத்துக் கொண்டு கண்களை மெதுவாக திறக்கவும். குருசரணம். உள்ளங்கைக்கு சக்தி அளித்தல். இரண்டு கைகளையும் குவித்து இருதய சக்ராவுக்கு நேராக வைத்துக் கொள்ளவும். இருதய சக்ராவிலிருந்து இள ரோஜா வண்ண ஒளிகைகளில் நிரம்பி வழிவதை உணரவும். கைகளை உச்சந்தலை சக்ராவுக்கு மேலே உயர்த்தவும். அங்கு கைகளில் உள்ள ஒளி சக்தி 1000 மடங்காக பொங்கி பெருகுவதை உணரவும். 2 மூச்சுகள். அங்கிருந்து கைகளை மெதுவாக கீழே இறக்கி தொண்டை சக்ராவுக்கு கொண்டு வரவும். தொண்டை சக்ராவிலிருந்து நீல வண்ண ஒளி கைகளில் நிரம்பி வழிவதை உணரவும். அத்துடன் சக்தியூட்டப்பட்ட இள ரோஜா வண்ண ஒளி சக்தியும் சேர்வதை உணரவும். கைகளை மறுபடியும் உச்சந்தலை சக்ராவுக்கு மேலே உயர்த்தவும். அங்கு கைகளில் உள்ள ஒளி சக்தி 1000 மடங்காக பொங்கிப் பெருகுவதை உணரவும். 2 மூச்சுகள். பிறகு அங்கிருந்து கைகளை மெதுவாக கீழே இறக்கி புருவமத்தி சக்ராவுக்கு கொண்டு வரவும். புருவமத்தி சக்ராவிலிருந்து இள நீல ஒளி கைகளில் நிரம்பி வழிவதை உணரவும். அத்துடன் சக்தியூட்டப்பட்ட இள ரோஜா வண்ண ஒளி மற்றும் நீல வண்ண ஒளி சக்தியும் சேர்வதை உணரவும். கைகளை மறுபடியும் உச்சந்தலை சக்ராவுக்கு மேலே உயர்த்தவும். அங்கு கைகளில் உள்ள ஒளி சக்தி 1000 மடங்காக பொங்கிப் பெருகுவதை உணரவும். 2 மூச்சுகள். கைகளில் பொங்கிப் பெருகும் சக்தியுடன் கைகளை மேலிருந்து கீழே இறக்கி இருதய சக்ராவுக்கு அருகில் கொண்டு வந்து கைகளை சேர்க்கவும். இந்த ஒளிக் கலவை மிகவும் துடிப்பானது. ஆற்றல் அளவிட முடியாது. கைகளை வலது தைமஸ், இடது இருதய சக்ராவில் வைத்து நானே செறிவான ஆற்றல் என்று தீர்மானித்துக் கொள்கிறேன். குருசரணம். கர்ம வினைகளை நீக்குதல். இடது கையை கழுத்துப் பகுதியில் மட்டமாக வைத்துக் கொள்ளவும். வலது கையை இருதய சக்ராவுக்கு நேராக தொடாமல் மட்டமாக வைத்துக் கொள்ளவும். நான் உங்கள் பெயரை சொல்லவும். நான் என் கர்ம வினைகளை நீக்க தயாராக இருக்கிறேன். இந்த சிகிச்சை முறை எல்லா விதமான சக்தி குறைபாடுகளையும் நீக்குகிறது. மேலும் எனக்கிடையில் உள்ள அன்பின் குறைபாடு. இடக்கையை நகர்த்தாமல் வலக்கையை மெதுவாக வலது கை சுற்றாக சுற்றும் பொழுது கீழே உள்ளதை ஒவ்வொன்றாக சொல்லவும். எனக்கும் என் பெற்றோர்களுக்கும் என் குடும்பத்திற்கும் என் சமமானவர்களுக்கும் என் பழைய வாழ்க்கைக்கும் பூமி மேலும் மனிதத்தன்மைக்கும் கடவுளுக்கும் என்று சொல்லி கைகளில் சேர்ந்துள்ள அழுக்கு சக்தியை மன்னித்து மேல் நோக்கி காற்றில் உள்ள வயலத்தீயில் சப்தத்துடன் ஊதிவிடவும். வலது கையை இருதய சக்ராவுக்கு முன் கொண்டு வந்து முதலில் இருந்தபடி நான் என் இதயத்தில் முச்சுடரை மனக்கண்ணில் பார்க்கிறேன் என்று சொல்லவும். 5 மூச்சுகள். இறையருளால், ஞானத்தால், சக்தியால் உடலின் ஒவ்வொரு உறுப்புகளும் திசுக்களும் செல்களும் ஒளிமயமாக இருப்பதாக பாவிக்கவும். ஒரு ஆழமான மூச்சை சுவாசிக்கவும். அது சமயம் உங்கள் உடல் முழுவதும் ஒளிமயமாக இருப்பதை பார்க்கவும். இப்பொழுது உங்களின் இரண்டு கைகளையும் மேல் நோக்கி ஒன்றை ஒன்று பார்க்குமாறு வைத்துக் கொண்டு நான் ஒளிமயமாக இருப்பதை நானே ஏற்றுக்கொள்கிறேன். குரு சரணம். பூமி, பூமியின் மேற்பரப்பு மேலும் ஓசோன் படலத்துக்கும் சக்தி அளித்தல். என் இரு உள்ளங்கைகளுக்கு இடையில் பூமி, பூமியின் மேற்பரப்பு மேலும் ஓசோன் படலமும் இருப்பதை என் மனக்கண்ணில் பார்க்கிறேன். நாக்கின் நுனி மேல் அன்னத்தை தொடுமாறு வைத்துக் கொள்ளவும். இப்பொழுது நான் பூமிக்கும் பூமியின் மேற்பரப்புக்கும் ஓசோன் படலத்துக்கும் சக்தி கொடுக்கிறேன். 10 மூச்சுகள். பிறகு உங்கள் கைகளை மேல் நோக்கி நீட்டி காற்றில் உள்ள வயலட் தீயில் சப்தத்துடன் ஊதி விடுங்கள். குருசரணம். மனதை சுத்திகரிக்கும் மூச்சு பயிற்சி. இந்த பயிற்சி சோதம் என்னும் மந்திரத்தின் உதவியுடன் ஸ்லோ, மீடியம், ஃபாஸ்ட் என்ற நிலைகளில் செய்ய வேண்டும். சிரமப்பட்டு செய்ய வேண்டாம். வயிறு காலியாக இருக்கும் பொழுது செய்ய வேண்டும். தினமும் செய்வதால் மன இறுக்கம் மறைந்து மன அமைதி கிடைக்கும். சோதம் 1 5 to 10 times. சோதம் 1 இன் கீழ் 2 5 to 10 times. சோதம் 1 இன் கீழ் 4 5 to 10 times. சோதம் 1 5 to 10 times. குருசரணம். பிரார்த்தனை சிகிச்சை தனக்கு. இந்த நேரம் நான் பிரமிட்குள் பாதுகாப்பாக இருக்கிறேன். இந்த நேரம் என் இரண்டு உள்ளங்கை களுக்கு இடையில் நான் இருப்பதை என் மனக்கண்ணில் பார்க்கிறேன். நான் என் வலது உள்ளங்கையை பார்த்து நிற்கிறேன். அப்பொழுது நான் magnified healing என் ஆன்மாவுக்கு அனுப்புகிறேன். உடனடியாக என்று நான் தியானம் செய்யும் சமயம் என்ன அலைகள் குறுக்கிடாமல் இருக்கிறது. ஒன்று மூச்சு உடனடியாக என்று என் திறமையை நான் அறிகிறேன். ஒன்று மூச்சு உடனடியாக என்று என் நிகழ்வுகள் நல்லபடியாக முடிகின்றன. ஒன்று மூச்சு உடனடியாக என்று நடப்பு வாழ்க்கையில் நான் செய்த பாவங்களை மன்னித்து எல்லாவிதமான செல்வங்களும் எனக்கு கிடைக்கின்றன. ஒன்று மூச்சு கடைசியில் கைகளில் சேர்ந்துள்ள அழுக்கு சக்திகளை மன்னித்து மேல் நோக்கி காற்றில் உள்ள வயலட் தீயில் சப்தத்துடன் ஊதிவிடுகிறேன். குருசரணம். Magnified healing. பெரிதாக்கப்பட்ட ஹீலிங்.